யாழ்ப்பாணம் புங்குடுதீவு ஏழாம் வட்டாரம் ஊரதீவை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அருணாசலம் பூரணம் அவர்கள் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தங்கமுத்து பரமு தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும், காலம் சென்றவர்களான ராமலிங்கம் செல்லம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற அருணாசலம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான செல்லம்மா, கனகம்மா, சிவக்கொழுந்து மற்றும் நடராசா, சிவபாக்கியம் சோகி ஆகியோரது பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான பாலசிங்கம், ஐயாத்துரை, தனலட்சுமி, நாகரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், அன்னலட்சுமி, காலம் சென்றவர்களான நாகராசா, முத்துலிங்கம் மற்றும் பொன்னம்பலம் பொன்னுத்துரை, குணபாலன், கனகலிங்கம் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்றவர்களான கந்தையா, குணமணி மற்றும் மகேஸ்வரி, யோகராணி வவா, புவனேஸ்வரி, பத்மாவதி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், பேரப்பிள்ளைகள், பூட்டப்பிள்ளைகள் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.